ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் நாங்கள் இன்றைக்கி வடவம் போடலான்னு கிளம்பியிருக்கோம். நாங்கள் பொதுவாக சின்ன வெங்காயத்தில் அரியது கஷ்டம்னு சொல்லிட்டு இந்த வெங்காயத்தில் தான் போடுவோம். சிட்டு பல்லாரியில் நாலு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வடவம் வாங்கி அதை நாசுக்காக மேம்போக்காக இதை போல் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் பெருவாட்டாக அரிஞ்சு வச்சுருவோம். பாருங்கள், பெருசு பெருசாக அரிஞ்ச வெங்காயத்தை அப்படியே ஒரு மிக்சி கப்பில் போட்டுக்கணும். பாருங்கள், அரைச்சிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்படி பாதியை அரைச்சிக்கணும். ஓகேவா? தெரியுதா பார்த்தா உங்களுக்கு? சீவி விட்ட மாதிரி அரைச்சிக்கணும். இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட ஒரு ரெண்டு கப்பு அரைச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் இந்த திட்டத்தில் ரெண்டு கப்பு, அப்படி ரெண்டு ரெண்டு கப்பு மாற்றி போட்டுக்கணும். இதை விட கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இப்போ காட்டுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட் இதை பாருங்கள், இந்த அளவுக்கு தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். பாதி இப்படியும் பாதி அப்படியும் இந்த மாதிரி கொஞ்சம் ஒன்று ரெண்டு கடந்து அப்படி உடச்சி விட்டுக்கிட்டு மிக்சியை வந்து இப்போ சராசரியாக இருக்கக்கூடாது, பின்னோக்கி ரிவேஸில் விட்டு லைட்டாக காட்டிக்கணும்ப்பா. இப்படி அரைச்சி மொத்தமாக சேமித்து வாளியில் கொட்டி உப்பு போட்டு அழுத்திடணும். ஒரு நாள் ஊறலாம். அப்புறம் மொத்த பொருளாக நான் கொஞ்சம், ஏன்னா என்னால் ஒரு டே செய்ய முடியாதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்ப்பேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது வந்து அதாவது என்னென்னா முக்கால்வாசி அரிஞ்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் அரியாமல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அங்கே. ஆனால் எனக்கு முதுகு வலிக்குது. சரின்னு இதோட பாருங்கள், இது இதுதான் பதம். இதில் வந்து திரி திரியாக தெரியுதா உங்களுக்கு? நர நரன்னு இருக்கும். ஒன்று ரெண்டு இதே பாருங்கள், அப்படி இருக்கும். இப்போ இதில் வந்து உப்பு போட்டிருக்கேன், ரெண்டு கை உப்பு போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி கொட்டுறேன். ஏன்னா அந்த இதுக்கும் சேர்த்து இது வந்து வீட்லேயே நாங்கள் ம மஞ்சள் வாங்கி அரைக்கிறதால மஞ்சள் அரைச்சி போடல, பொடி இருக்கிறதால அப்படியே பொடியை கொட்டிட்டேன். நாங்கள் கருவேப்பிலையை வந்து ஒரு ஒரு நாள் காய வச்சு தான் போடுவோம், உணர்ந்து போடுவோம். இது வெறும் உப்பும் மஞ்சள் பொடியும் ஊறிக்கிட்டு இருக்கும். நாளைக்கு கூட இதில் ஜாமான் போடுவோம். இவ்வளோ ஒரேடியாக என்னால் மண்டு மண்டுன்னு செய்ய முடியாதுன்றதால இப்படி செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவ்வளோதான். மொத்தமாக அப்புறம் காட்டுறேன் ஜாமான் போடும்போது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்து நாலு கிலோ வெங்காயம் நேற்று அரிஞ்சேன், இன்றைக்கி ஒரு நாள் ஆகிடுச்சி. இது வந்து உப்பு மஞ்சள் பொடியும் போட்டு ஊற வச்சுருக்கோம். அதாவது நாங்கள் வந்து இந்த பழைய மெத்தடுலலாம் போட மாட்டேன், ரொம்ப ஈஸியான மெத்தடில் இது போடுறோம். சரியா? இப்போ இதில் வந்து கருவேப்பிள்ளை கருவேப்பிள்ளையை வந்து பறிச்சுட்டு வந்து ஒரு நாள் இது வந்து இப்படின்னா பச்சையாக தான் இருக்குது. இதை பாருங்கள், அதை வந்து நறுக்கிடணும். நல்லா அருவாமனையில் பொடியாக நறுக்கி ஒரு ஒரு நாள் அதோட அந்த ஈரத்தன்மையை உணர்ற வரைக்கும் வச்சுருந்து ஒரு பத்து ரூபா கருவேப்பிலை இதை இதில் போட்டுக்கிறோம். ஒரு ரெண்டு புடின்னு வச்சுக்கோங்க. நல்லா டைட்டாக நெருக்கியால்னா அது அவ்வளோதான், ஒரு ரெண்டு புடி ஆகும். இதை போட்டுக்கிட்டாச்சு. இதை போட்டதுக்கப்புறம் இதில் பாருங்கள், நூற்றி ஐம்பது கிராம் கடுகு. நாலு கிலோ நாலு கிலோவுக்கு நீங்கள் அதிகபட்சம் உங்கள் கையால் நீங்கள் போடணுன்னா இப்படி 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 நாலு கை, ஒரு கை ஒரு கிலோவுக்கு ஒரு ஒரு கை நிறையா அப்படி கொட்டினா இது நாலு கை வரும். இது வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கடுகு. அதெல்லாம் அப்புறம் தொடச்சி போட்டுக்குவேன்.
வெந்தயம், கடுகும் வெந்தயம் தான் கொஞ்சம் அதிகமாக போடணும். இது வந்து குளிர்ச்சிக்காக போடுறது. இது வெந்தயமும் நூற்றி ஐம்பது கிராம் தான். அதுக்கப்புறம் ஜீரகம்,
ஜீரோ ஒன்று கொஞ்சம் நல்லா அதிகம்.
ஜீரகம் வந்து சரியாக இருக்கும். இதுவும் வந்து நூற்றி ஐம்பது கிராம். சரிங்களா? அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு. இதுதான். இதை போட்டு ஊறணும். இதில் இன்னும் ஒரே ஒரு பொருள் போடல. நேற்று வந்து பூண்டும் மஞ்சள் பொடியும் போட்டுட்டோம். இதில் இன்னும் ஒரே ஒரு பொருள் என்னன்னு கேட்டாக்கா பூண்டு தான் போடல. அது வந்து வீட்டில் இருக்கிற பூண்டு பெரிய பெரிய பூண்டாக இருக்குது. அதை போட்டால் முழிச்சு முழிச்சிட்டு இருக்கும்னு சொல்லிட்டு சின்ன பூண்டு வரும்னு வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து நைஸாக ரவுண்டு இருக்கும் பாருங்கள் நாட்டு பூண்டு, அதை வாங்கிட்டு வந்து நசுக்கி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது ஒரு ஒரு நாள் ஊறிச்சுன்னா இதில் வந்து தண்ணி வந்து ஓவராக இருக்கும். வெங்காயம் வெங்காயத்தோட தண்ணி இவ்வளோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது இன்றைக்கி மட்டும் ஊறிச்சுன்னா நாளைக்கு காலையில் இதை வெயிலில் உதுத்து விட்டு அப்படியே இந்த தண்ணியை புழிஞ்சிட்டு இப்படி புழிஞ்சிட்டு காய விடுவேன். காய விடக்குள்ளே நான் ஃபோட்டோ மட்டும் எடுத்து இது கூட ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு ரெண்டு நாள் காய வச்சா அதுக்கப்புறம் தான் நாங்கள் எண்ணெய் சேர்ப்போம். சில பேர் நல்லெண்ணெய் சேர்ப்பாங்க, நாங்கள் வந்து விளக்கெண்ணெய் சேர்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் வடவம். ஈஸியான வேலை தான். ஒரு ரெண்டு நாள் மெனக்கிட்டால் ஆறு மாதம் நம்ம பயன்படுத்தலாம் இல்லையா? உடலுக்கு நல்ல பொருள். அல்சரை குணப்படுத்தும், உடல் சூட்டை தணிக்கும், மூலத்துக்கு குளிர்ச்சி. அந்த மாதிரி வடவத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது. வடவம் துவையல் அரைப்பாங்க. மீன் குழம்புல இதை போட்டு தாளித்தா அது தனி வாசனை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான வேலை. சரியா? நான் காட்டுறேன். போடலை நாட்டு பூண்டு ரவை ரவையாக சின்ன பல்லாக பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து அரை கிலோ, அரை கிலோ வந்து ஐம்பது ரூபாய். இதை வந்து நசுக்கி அம்மியில் வேணாலும் நசுக்கலாம், மிக்சியில் வேணாலும் ரிவேஸில் கட்டி விடலாம். இதை இப்போ வடவத்தில் போடணும். அரை கிலோ பூண்டு மிக்சியில் அடித்து ஒன்று ரெண்டுமா போட்டிருக்கேன்.
எல்லாரும் இருந்திருக்கீங்க. எப்பவாவது இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கா? யாரோ ஒருத்தர் இது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தடுமாறிட்டாங்கன்னு நினைச்சுட்டாங்க மாமா.
அரை கிலோ பூண்டு போட்டிருக்கேன்.
இந்த தப்ப அவங்க பண்ண முடியும் மாமா.
நாலு கிலோ வெங்காயத்துக்கு இதை அப்படியே பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சு இப்போ இது ரெண்டு நாள் ஊறி இருக்கு.
நீ நம்புற மாதிரி நானும் நம்புறேன்.
ஆனால் முழிச்சு முழிச்சிட்டு தான் இருக்குது வெங்காயம். அங்கே பாருங்கள், இன்னும் ரெண்டு நாள் ஊறலாம்.
நடந்த கசப்பான சம்பவத்தை மறந்துட்டு இப்போ நிம்மதியா போ.
பாருங்கள், பூண்டெல்லாம் போட்டு பிசைஞ்சி இப்போ ஒரு நாள் ஊறி இருக்கு. இது இன்னும் ஒரு நாள் ஊறினா ஒரு ரெண்டு நாள் வெயிலில் அப்படியே தண்ணியை புழிஞ்சுட்டு அப்படியே உதுத்து காய வச்சு ஒரு நாள் காய வச்சு கொட்டிங்கன்னா மறுநாள் அந்த தண்ணி அது உஞ்சிக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் விளக்கெண்ணெய் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அதை ஊற்றி அதை பெசரி அந்த எண்ணெய் ஊறணும் ஒரு ரெண்டு நாள். ஊறினதுக்கப்புறம் திரும்பி அதை எடுத்து ஒரு நாள் ஊற வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், வடவம் தயார். இந்த மெத்தடில் தான் எங்கள் வீட்டில் வடவம் போடுவோம். இதை பாருங்கள், இது வந்து நான் வந்து இப்போது ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி போட்ட வடவம். இது ரெண்டு மூணு கிலோ போட்டால் தீர்ந்து போச்சு. அதனால தான் இப்போ திருப்பி போட்டிருக்கேன். இந்த மெத்தடில் வடவம் வரும். நான் உருண்டையெல்லாம் பிடிக்கணும்னா கை வலிக்கும்னு சொல்லிட்டு இப்படி வச்சுக்கிட்டேன். நல்லா இருக்கா? இப்படி தான் நாங்கள் வடவம் போடுவோம். ஈஸியாக மெத்தடு முடிஞ்சிடும் வடவம்.